தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக உறுதிமொழி எடுத்து இப்போ பிரச்சாரம்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க, பொதுக்கூட்டம்லாம். எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு முட்டாள்தனமானது. என்ன தலைகுனிய விட மாட்டோம்னு இவங்க உறுதிமொழியை எடுத்துட்டாங்கன்னா தமிழகம் தலைகுனியாம போயிருமா? இது யாரு சொல்லி கொடுத்தான்னு தெரியல. இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி நானூறு ரூபாய் இது வச்சுக்கிட்டு ஊடக இவங்க அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல பூரா அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஊடக தொகுப்பாளராக ஊடகத்துல வந்து என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணணும் அப்படின்னு ஒரு சில முட்டாளுங்களை வச்சுக்கிட்டு அந்த முட்டாளுங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இது வந்துக்கிட்டு தலைகுனிய தமிழகம் தலைகுனிய விட மாட்டோம். ஏன்னா தமிழகம் பத்து லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினது தமிழ்நாடு மா மாநிலம் தானே, அதுல தமிழகம் தலைகுனியலையா? இது வந்து டாஸ்மாகில் நாற்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கோடி வந்து கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் நடக்குதுன்னு amitsha வந்து மத்த சென்னையிலேயே பேசிட்டு போனாங்க, அதை பார்த்து தமிழகம் தலைகுனியலையா? கள்ளச்சாராயம் கரபுரண்டு ஓடுது, எத்தனையோ பேர் வந்துக்கிட்டு உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. அப்ப அதுல வந்து தமிழகம் தலைகுனியம் இல்லையா? மந்திரி பூரா ஜெயிலுக்கு வரிசையா போனாங்களே, அதுல தமிழகம் தலைகுனியம் இல்லையா? அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு எத்தனை பேர் மேல திருப்பி ஹைகோர்ட் வந்து மறு விசாரணைக்கு பண்ண சொல்லி கொடுக்குறாங்களே, அதுல உங்களுக்கு தலைகுனியம் இல்லையா? சட்டம் ஒழுங்கு சீர் குலைஞ்சு போய் கிடக்க, அந்த சாருங்கிற வந்து வந்து யாருன்னு கடைசி வரை கண்டுபிடிக்காம ஒரு மந்திரியை காப்பாத்துறதுக்காக ஒரு ஏழை பெண்ணு, நடுத்தர வர்க்கத்து பெண்ணு, அதுக்கு நீதி வழங்கி கொடுத்தீங்களா? அதுல வந்து உங்களுக்கு தலைகுனியலையா? அதனால தமிழகம் எல்லாத்துலயுமே தலைகுனிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தலைகுனியலை தலைகுனியலைன்னு நீங்க போய்கிட்டு உறுதிமொழி எடுத்தீங்கன்னா அதுக்கு வேடிக்கையானது. அது இது இதுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிற சக்தி வேணும் ஸ்டாலினுக்கு. என்ன அசிங்கம் இல்லை? இப்போ இப்போ இது பண்றீங்க, அரசு ஊழியர்களை பூரா உறுதிமொழி வாசிக்க சொல்றீங்க, உங்க கட்சிக்காரன் படிச்சிடறான். இவன் உங்க கட்சிக்காரன்னு அரசு ஊழியரும் உறுதி மொழி எடுத்துட்டா உங்களுக்கு தமிழகம் தலைகுனியாம போயிருமா? அதனால வெக்கக்கேடான விஷயம் ஸ்டாலின் பண்றது. ஆக்கப்பூர்வமான வேலையை பாருங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. திட்டங்கள் கொண்டு வர முடியாத. தொண்ணூறாயிரம் கோடி தான் மொத்த வருமானம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு. நாற்பத்தாயிரம் கோடி வட்டி கட்டுறீங்க வாங்கின கடனுக்கு, மீதி நாற்பத்தாயிரம் கோடி நிர்வாக செலவுக்கு வரும். அப்ப எங்க நீங்க வந்துகிட்டு தமிழகம் தலை நிமிர்ற மாதிரி திட்டங்களை எங்க கொண்டு வர முடியும்? அதனால இந்த இந்த முட்டாள்தனத்தை விட்டுட்டு வேற நல்ல வேலையா பாருங்கிறது தான் ஸ்டாலினுக்கு நான் வந்து ஒரு கோரிக்கையா விட விரும்புறேன்.
மக்களிடத்துல அதிருப்தி இல்லை அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் அவர்களுக்கு உணர்த்துறாங்களா சார் யாராவது திமுக மீது?
அதாவது அவருக்கு என்ன ஒரு பெரிய நம்பிக்கைன்னா எதிர்கட்சிகள் பிரிஞ்சிருக்கு, முதல் நம்பிக்கை. அதிமுக பிஜேபி ஒரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி. அப்ப அரசுக்கு எதிரான ஓட்டுகள் ரெண்டு மூணா பிரியும், அதுல நமக்கு பெரிதளவு பாதிப்பு வராது அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த நினைப்பு பொழப்ப கிடக்குங்கிற மாதிரி அதெல்லாம் வந்து இவர் நினைக்கிறது நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப வாக்காளர் பட்டியலை வந்து மறுசீரமைப்பு பண்ணிட்டான்னு இங்க பீகார் மாதிரி எண்பது லட்சம் டு ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டுருவாங்க. எல்லாம் செத்தவன் பேர் வச்சிருக்காங்க. அந்த வீடு மாதிரி போனவன் இவன் ஓட்டை பூரா இவ்வளவு நாள் அவங்க கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு வந்தான். அதனாலதான் இவ்வளவு இது மாவட்ட செயலாளர்கள்லாம் பணத்தை அள்ளி அள்ளி ஏன் கொடுக்குறாங்க? அந்தந்த பூத்துல லிஸ்ட் போயிடும். இவன் செத்தவன் பேர் இருக்கு, இவன் காலி பண்ணி போயிட்டான் பேர் இருக்கு, இவனுக்கு பதிலாக ஆளை வச்சு போட்டுரு. இப்படித்தானே கருணாநிதி காலத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இவங்க பெற்ற பெற்ற வெற்றி இல்லாம தானே. அதனால இவங்களுக்கு நீங்க பாருங்க, இந்த வாக்காளர் இது மட்டும் இந்த சார் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா தலைகீழ நின்னாலும் இவங்க ஜெயிக்க முடியாது. அதுலதான் அவர் பயந்துகிட்டு இருக்காரு. பீகார்ல எல்லாம் போய் போராட்டம் எல்லாம் நடத்துறாரு. காரணம், ஒரிஜினல் இதை போட்டான்னு இங்க வாக்காளர் பட்டியல் இவங்க காலி. ஏன்னா சேப்பாக்கிலேயே இருபதாயிரம் போலி வாக்காளர் இருக்கான். அப்ப இருபதாயிரம் இதை எடுத்துட்டாங்கன்னா காலி இவங்க. அவ்வளவு இதுல தானே ஜெயிக்கிறாங்க. அதனால என் மக்கள் வெறுப்பு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாக்காளர் பட்டியலை சீரமைச்சுட்டா அவங்க காலி. அதை தமிழக மக்கள் பார்க்க போறீங்க. இதை எழுபத்தி ஒண்ணுலயே சீரமைச்சிருந்தாங்கன்னு வைங்க, இந்த சாருங்கிற வர்ற மாதிரி. கருணாநிதி ஆயுள் முழுவதும் முதலமைச்சராக இருக்க முடியாது, ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியாது. இவர்கள் முதலமைச்சராகி திமுக ஆட்சிக்கு வந்ததை அத்தனையுமே முறைகேடாக பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க. அதனால இந்த தடவை சார் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணா போதும், மக்களை பத்தி கவலைப்படாதீங்க. மக்கள் ஃபுல்லா எதிர்பார்த்தான் இருக்காங்க. அதனால திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும். சாருங்கிறத வந்து வாக்காளர் பட்டியலை சீரமைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் கருத்து.